நீங்கள் 12-15 வயசில் இருக்கிறப்போ ஏதோ தெம்பா அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் வாழ்க்கைன்னு நினச்சிங்க. இப்போ பாருங்கள், பயிற்சி இல்லாமல் மாற்றம் வராது. என்னத்துக்குன்னா நீங்கள் எண்ணத்தில் என்ன புரிஞ்சாலும் எனக்கு நாளைக்கு இன்னொருத்தர் வந்து இன்னொன்று சொன்னாங்கன்னா திருப்பி அப்படி ஆயிடுவீங்க. எதே வந்தாலும் வெற்றிகரமாக வாழ்க்கை நடக்கணும்னா நம்ம உயிர் சக்தின்றதுல நம்ம ஒரு பரிமாற்றம் கொண்டு வரணும். அது கொண்டு வராமல் ஆகாது. யூடியூப் பார்த்து ஆனந்தப்படுறது சினிமாவுக்கு போன மாதிரி தான் யூடியூப்.
நமஸ்காரம் சத்குரு, நான் உங்கள் வீடியோக்களை விடாமல் பார்த்துட்ருக்கேன். அப்படி இருந்தாலும் நான் நிச்சயமாக யோகா ப்ரோக்ராம் போகணுமா? யோகா செய்யணுமா? கண்டிப்பாக யோகா செய்யணுமா?
இங்கே யோகா மையத்தில் ஒரு வெள்ளங்கிரி உணவகம் அன்னு இருக்குது. சாப்பாடு நல்லா இருக்குது. நான் சும்மா ஒரு 4 ஐட்டம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் பார்த்தா இப்போ 30-40 ஐட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கே வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த மெனு இருக்குது 30 ஐட்டம், அப்படியே உட்காந்து நல்லா படிங்க. அப்படியே படிச்சுட்டு பில்லு கொடுத்துட்டு போயிடலாம். அந்த மெனு படித்தாலே உடலுக்கு தேவையான சக்தி வந்துடுமா? ருசி என்னன்னு தெரிஞ்சிடுமா? ஒன்றும் இல்லை. ஸோ இந்த யூடியூப்பு அதில் இதில் இருக்குது கொஞ்சம் தூண்டுதல், அவ்வளோதான். இப்போது எப்படின்னா காலையில் தூங்கியிருக்கீங்க, நல்லா தூங்கியிருக்கீங்க நைட்டில். காலையில் சூரியன் வெளிச்சு வந்தால் கொஞ்சம் அப்படியே முழிச்சிங்க, ஆனால் அப்படியே தூங்கிட்டுங்க. திருப்பி உங்கள் வீட்டில் யாரோ இருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் வயசில் சிறிதவங்களாக இருந்தால் அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க, அவர் வந்து குத்துவாங்க. இல்லைன்னா யாரோ ஒருத்தர் குத்துவாங்க, இல்லைன்னா யாரோ ஃபோன் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. நீங்கள் படுக்கையிலேருந்து எழுந்து நடந்தால் தானே உங்களுக்கு வாழ்க்கை நடக்க போகுது. அங்கே சில பேர் அங்கேயே நடத்துக்கிறாங்க, அங்கேயே ஆஃபீஸ் போயிடுவாங்க, அங்கேயே வீட்டுக்கு வந்துடுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க அப்படி. இங்கே அப்படி இல்லை, இங்கே 5 மணிக்கு எல்லாருமே எழுந்துடுவாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் அப்படியே நடத்துக்கிறாங்க. எப்படி வாழ்க்கை நடக்குமான்னு கேட்குறேன். தூண்டுதல் வேற விஷயம், செய்கிறது வேற விஷயம். பயிற்சி இல்லாமல் மாற்றம் வராது. என்னத்துக்குன்னா நீங்கள் எண்ணத்தில் என்ன புரிஞ்சாலும் எனக்கு நாளைக்கு இன்னொருத்தர் வந்து இன்னொன்று சொன்னாங்கன்னா திருப்பி அப்படி ஆயிடுவீங்க.
எனக்கு ஏதோ ஒன்று கேட்டீங்க, ஓ இது நல்லா இருக்குதுன்னு இப்படி மாறினீங்க. நாளைக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து இன்னொன்று சொன்னாங்க, அது பின்னாடி போயிடுவீங்க. ஆயிருக்கு எவ்வளோ தடவை ஆயிடுச்சு இப்படி. ஒரு ஒரு சினிமா பார்த்தப்போ ஒரு ஒரு மாதிரி ஆயிட்டீங்களா இல்லையா? மூணு மூணு நாள் எண்ணத்தில் எந்த மாற்றம் கொண்டு வந்தாலும் இன்னொன்று சூழ்நிலை வந்தால் எல்லாம் மாறி போயிடும். இப்போது நீங்கள் 12-15 வயசில் இருக்கிறப்போ ஏதோ தெம்பா அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் வாழ்க்கைன்னு நினச்சிங்க. இப்போ பாருங்கள் என்னம்மா ஆயிடுச்சு, என்ன கல்யாணம் பண்ணிட்டாங்க. என்னதுக்குன்னா எண்ணத்தில் நீங்கள் எது எதோ நினச்சிக்கலாம், வாழ்க்கை வந்து கொஞ்சம் குத்திருச்சு என்ன வேறு மாதிரி ஆகிடும் எண்ணம். எனக்கு நல்லாவே இருக்குது, நாளைக்கு கொஞ்சம் எதனாலும் வெளியே சூழ்நிலை வந்து நல்லா குத்த ஆரம்பிச்சிடுச்சுன்னா குத்தாதுன்னு நினச்சிக்க வேண்டாம், குத்தும். எனக்கு நல்லா தெரியும், டெய்லி ஏதோ ஒன்று குத்தியே இருக்கும். ஆனால் இந்த மாற்றம் இந்த பரிமாற்றம்ன்றது வெறும் எண்ணத்து நிலையில் இருந்தால் திருப்பி போயிடுவீங்க. 4 நாள் அப்படி இருப்பீங்க, திருப்பி போயிடுவீங்க. இதனாலெல்லாம் இந்த மாற்றம் வந்து உயிர் சக்தி நிலையில் கொண்டு வரணும்னா பயிற்சி வேணும். டெய்லி பயிற்சி இருந்தால் உயிர் சக்தியிலேயே ஒரு மாற்றம் வந்துருச்சுன்னா வெளிய உலகத்தில் என்னவே நடந்தாலும் நாம் எப்படி இருக்க போகிறோன்றதை அவர் நிர்ணயிக்க முடியாது. யாரே இருக்கட்டும், அவர் உலகத்தில் இருக்கிற சமூகமே இருக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், என்னத்துக்குன்னா நீங்கள் நினச்ச மாதிரியே அவரெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி ஆகுறாங்க. இல்லை அவரே மாற போகிறாங்க, இல்லை என்னமோ நடக்க போகுது, ஏதோ அனாவத்தான் நடக்க முடியும், என்னமோ ஒன்று ஆக முடியும். என்னுடைய சித்தி ஒருத்தர் இருந்தாங்க. நான் சின்ன வயசில் ஏதோ நம்ம அம்மாவுக்கு உடல் நல்லா இல்லைன்னு சொல்லி என்ன அவர் கையில் விட்டாங்க. 67 68 வயசில் இருக்கிறப்போ அவருக்கு ஏதோ ஒரு விதமான பிரெயின் டியூமர் வந்துடுச்சு. அப்போது இன்னென்ன ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்கன்னு ஆயிடுச்சு. நான் பார்க்க போனேன். எப்போவுமே அவர் வாழ்க்கை முழக்கமாக நான் பார்த்தது எப்போவுமே ஆனந்தமாக ரொம்ப தெம்பாக புத்துணர்வாக அப்படி இருப்பாங்க. ஏ அப்படியே இப்படி ஆயிட்டாங்க, ஒரே பயம் பதற்றம், ஏதோ ஒரு மாதிரி அந்த ஆளே அடையாளமே தெரியாது அந்த மாதிரி ஆயிட்டாங்க. நான் ஏதோ பேச முயற்சி பண்ணேன், பட் எது கேட்குற மாதிரி நிலையில் அவர் இல்லை. அதுக்கப்புறம் ஒன்னொரு மாதத்துக்குள்ளே அவர் போயிட்டாங்க. கொஞ்சம் அனாரோக்கியன்றது குத்த ஆரம்பிச்சிட்டா எல்லாம் போயிடுச்சு, ஆனந்தம் போயிடுச்சு, தெம்பு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இது நல்லபடியாக வச்சுக்கணுன்னா, உயிரோடு இருக்கிற வரைக்கும் இது நல்லபடியாக வச்சுக்கணுன்னா, அதுக்கப்புறம் கூட நல்லபடியாக வச்சுக்கணுன்னா இந்த உயிர் சக்தின்றது அந்த அடிப்படையில் நாம் மாற்றம் கொண்டு வரணும். பயிற்சி இல்லாமல் அது நடக்காது. மனநிலை மாற்றம் வந்தால் கொஞ்ச நாள் சுகமாக இருக்குது.
வாழ்க்கை நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்குதுன்னு நினச்சிக்க வேண்டாம். என்ன குத்த போகுது உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு தெரியலையே. எதே வந்தாலும் வெற்றிகரமாக வாழ்க்கை நடக்கணும்னா நம்ம உயிர் சக்தின்றதுல நம்ம ஒரு பரிமாற்றம் கொண்டு வரணும். அது கொண்டு வராமல் ஆகாது. யூடியூப் பார்த்து ஆனந்தப்படுறது சினிமாவுக்கு போன மாதிரி தான். சினிமாவுக்கு போனால் ஏதோ ஒரு நல்ல சினிமா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஆனந்தமாக. எவ்வளோ நாள் இருக்குது அது அந்த ஆனந்தம்? வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே போயிடுச்சு நிறைய பேருக்கு. ஏதோ ரொம்ப நல்லா இருந்த சினிமா ஒரு 4 நாள் 10 நாள் இருக்கலாம், அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. இது அப்படி தான். பார்த்துக்கலாம், யூடியூப் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆன்மீகன்றது பொழுதுபோக்காக பண்ணிக்க வேண்டாம். சும்மா கொஞ்சம் தூண்டுதல் கொடுக்குது. தூண்டுதல் கொடுத்தது என்னத்துக்குன்னா அதுக்கு தேவையான படி எடுக்க போகிறீங்கன்ற ஒரு நோக்கத்தில் தானே இதெல்லாம் பண்ணோம். அதே போதும்னு சொன்ன என்ன சொல்கிறது, மென்யூவை படிச்சுக்கலாம். சாப்பாடு விட்டுட்டு டெய்லி படிச்சுக்கோங்க, என்னென்ன சாப்பாடு இருக்குது எங்கெங்கே உலகத்தில் எல்லாம் படிச்சுட்டு ஆனந்தமாக படுத்துடலாமே. <laughs>